coimbatore இல் ஒரு சூப்பரான பாதுகாப்பான இடத்துல நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ஆதரவற்ற பெண்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஊர்ஜிதமாச்சுன்னா, அதாவது நீங்கள் உண்மையிலேயே கஷ்டப்படுற பெண்கள், எனக்கு யாரும் இல்லைங்க, எனக்கு அதாவது வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. 8807636566. தமிழில் சொல்கிறேன், 8807636566. நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே. இங்கே வந்து என்ன வேலைன்னு சொல்லிடுறோம். நீங்கள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சமையல் கிளீனிங் ஒர்க்கு, அதே மாதிரி பாத்ரூம் கிளீனிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒரு பொறுப்பாக நம்ம வீடு மாதிரி எப்படி நம்ம ஒர்க் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு ஒரு பொறுப்பாக ஒர்க் பண்ணுங்கள். பெண்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை தரோம். மெயின் என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை நேரத்தில் ஆஃபீஸ் டைமில் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, இது கண்டிஷன், இந்த கண்டிஷனுக்கு ஒத்துட்டிங்கன்னா வேலைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆதரவற்ற பெண் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வேணுங்கிறாங்க. ஆதாரம்னா என்ன? ஒரு உண்மையிலே நீங்கள், ஏன்னா நிறைய பேர் பொய் சொல்லிட்டு வந்துடுவாங்களே, எனக்கு யாரும் இல்லைங்கன்னு, கடைசியில் பார்த்தா குடும்பத்துலேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதனால் நீங்கள் வந்து ஆதரவற்ற பெண் அப்படிங்கிறதுக்கு தகுந்த ஆவணங்கள் இருக்கணும். நீங்கள் ஆதார் கார்டு, அப்புறம் இப்போ உங்களுடைய ரேஷன் கார்டு ஏதாவது இருந்ததுன்னா காமிச்சு நீங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். coimbatore இல் கல்விராம்பாளையம் சொல்லுவாங்க. மருதமலை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? coimbatore இல் மருதமலை போகிற வழியில் சூப்பரான பிளேஸ், நல்ல குளு குளுக்குன்னு நல்லா கிளைமேட் நீட்டாக இருக்கும். பாதுகாப்புங்க, நீட்டாக பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்துட்றாங்க. நல்ல ஓனர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ladies தான் மேக்ஸிமம். அதனால் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும். சமையல் வேலைக்கு ஆட்கள் வேணும், சமைச்சு கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி க்ளீனிங் ஒர்க் 2 போஸ்ட் இருக்குது, சமைக்கிற ஒர்க்கும் அதே மாதிரி க்ளீனிங் ஒர்க்குக்கும், சரிங்களா? அது வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரிக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க, இல்லை உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒர்க்குக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த செய்தியை அவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள். நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாம் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. கண்டிப்பாக நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல ஒரு நிறுவனம். நீங்கள் போனீங்கன்னா சேஃபாக தங்கிக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதனால் கவலையில் பட்டுட்டு நீங்கள் வேலை இல்லை, நான் படிக்கலை, எனக்கு எந்த மாதிரி வேலை கிடைக்கும் அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக போங்க. நிச்சயமாக இந்த நிறுவனம் கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்பர் கொடுத்துருக்கோம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டாலும் அது ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டுக்குங்க. கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா comment பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலாம் வருது. அது எல்லாம் உங்கள் மொபைலுக்கு இலவசமாக தங்கு தடை இல்லாமல் ஃப்ரீயாக மிஸ் ஆகாமல் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்துட்ருக்கு. 1,13,000 பேர் நம்ம சேனலில் இருக்காங்க. எல்லோரும் நிறைய வேலை வாய்ப்புகளை பெற்று சந்தோஷமாக இருக்காங்க. நீங்களும் அதில் வாங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். உங்களுடைய கவலைகள் எல்லாமே நீங்கிடும். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, தொடர் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக ஜெயிக்கலாம்.
கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட யாரும் பணம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணி சம்பளம் வாங்குற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.